கனவுகள் கரையாதே யோசேப்பின் வாழ்க்கை.
இது ஒரு சிறுவனின் கனவு பயணம்.
அவன் பிறந்தபோது அன்பின் வெளிச்சத்தில் வளர்ந்தான்.
யோசேப்பின் வாழ்க்கை ஒரு செய்தியை சொல்கிறது. உங்களுக்கு மற்றவர்கள் தீமை செய்யலாம், ஆனால் தேவன் அதை நன்மையாக மாற்றுவார்.
கானானின் மலைகளுக்கு நடுவே யாக்கோபின் குடும்பம் வாழ்ந்தது.
12 சகோதரர்களில் யோசேப்பு யாக்கோபின் மிக்க அன்பு பெற்ற மகன்.
அவன் பிறந்தது வயசான காலத்துல, அதனால அவன் அப்பாவுக்கு செல்லப்பிள்ளை. அவன் மீது உள்ள பாசத்தால் யாக்கோபு அவனுக்கு ஒரு அழகான வண்ண ஆடை தைத்தார். இதை பார்த்த சகோதரர்கள் பொறாமை கொண்டார்கள். இப்போது யோசேப்பின் கனவு.
நாம் வயலில் கட்டுகளை கட்டி கொண்டிருந்தோம்.
என்னுடைய கட்டு மட்டும் எழுந்து நின்றது. உங்கள் கட்டுகள் எல்லாம் அதை வந்து வணங்கின. இதை கேட்ட சகோதரர்கள் கோபம் கொண்டார்கள். நீ எங்களை அடிமையாக நினைக்கிறியா?
நீ என்ன எங்களுக்கு அரசனா என்று அவன் மேல் கோபம் கொண்டனர்.
யோசேப்பு மேலும் ஒரு கனவு கண்டான். சூரியன், சந்திரன், 12 நட்சத்திரங்கள் என்னை வணங்கின.
இது அவர்களுக்கு மிகவும் ஆத்திரமாக இருந்தது.
அவன் கண்ட கனவுகளால் நம்மை வெல்லப் போகிறான் என்று அவர் மேல் இன்னும் கோபம் அதிகமானது.
ஒரு நாள் சகோதரர்கள் தூரத்தில் மேய்ச்சலுக்கு சென்றார்கள்.
அவர்கள் வருவதற்கு நாட்களானதால் யாக்கோபு யோசேப்பை அவர்களிடம் அனுப்பி அண்ணன்களை பார்த்து வா என்று சொன்னார்.
யோசேப்பு தனியாக வர்றதை கண்டவுடன் அவங்க ஒன்று கூடி பேசினர். இதோ கனவுக்காரன் வந்துவிட்டான்,
அவனை கொன்றுவிட்டு அவனின் கனவுகளையும் அழித்து விடலாம்
என்றனர்.
மூத்த சகோதரனான ரூபன் அவனை நேரடியாக கொல்ல வேண்டாம், அவனை ஒரு கிணற்றுல தள்ளிவிடலாம் என்றான். அவ்வாறே அவனை பிடித்து வண்ண ஆடையை கழற்றி வெறும் உடம்புடன் கிணற்றில் தள்ளினர்.
யோசேப்பு கதறினான். ஆனால் அவர்கள் காதுகளை மூடிக்கொண்டார்கள். அப்போது சில இஸ்மவேல் வணிகர்கள் வந்தனர்.
யூதா யோசித்தான்,
நாம் அவனை ஏன் கொல்ல வேண்டும்?
அதை விட அவர்களுக்கே விற்றுவிடலாம் என்றான். 40 வெள்ளிக்காசுகளுக்கு யோசேப்பின் வாழ்க்கை விற்கப்பட்டது. எகிப்து நைல் நதியின் பசுமை, பெரும் கோபுரங்கள், படைக்கலங்கள் நிரம்பிய அரசாட்சி. இந்த பையனை எளிய வேலைக்கு பயன்படுத்தலாம்.
போத்திபார், பார்வோனின் பிரதான அதிகாரி, யோசேப்பை அடிமையாக வாங்கி கொண்டான். ஆனால் சில நாட்களில் யோசேப்பின் நேர்மை, நற்பண்பு, கடின உழைப்பின் மூலம் அனைவரையும் கவர்ந்தான்.
இவன் சாதாரண இல்லை, இவன் அறிவாளி, நேர்மையானவன்
என்று கண்டு
அவனை போத்திபாரின் வீட்டின் மேலாளராக உயர்த்தப்பட்டான். ஆனால் ஒரு கெட்ட நாள் வந்தது.
போத்திபாரின் மனைவி யோசேப்பை விரும்பினாள்.
அவன் தனியாக இருந்தபோது அவனிடம் பேசினாள். ஆனால் யோசேப்பு மறுத்தான்.
நான் எப்படி என் தலைவருக்கு துரோகம் செய்வேன்?
இது தீமையான
ஒன்று, இது தேவனுக்கு எதிரானது
என்றான். அவள் கோபத்தில் அவனை பிடித்து இழுத்தாள். அவளை தள்ளிவிட்டு ஓட முற்படும் போது அவனுடைய மேலாடையை பற்றிய போது அதை அவளிடமே விட்டுவிட்டு ஓடிவிட்டான்.
ஆனால் ராணியோ இதுதான் நேரம் என்று பார்வோனிடம் சென்று உங்கள் வேலைக்காரன் என்னை துன்புறுத்த முயன்றான் என்று பொய்யை பரப்பினாள்.
இதை கேட்ட பார்வோன் எந்த விசாரணையும் செய்யாமல் கோபமாய் அவனை சிறையில் தள்ளுங்கள்
என்று ஆணையிட்டான்.
சிறையில் யோசேப்பு துன்புறான். ஆனால் அவன் தேவனை மகிமைப்படுத்தி சிறையிலையும் மேன்மையாக வைத்தார். ஒரு நாள் பார்வோனின் பானம் பரிமாறுபவர் மற்றும் அவனின் உணவு பரிமாறுபவர் இருவரும் கண்ட கனவு கண்டனர். அதை யோசேப்பிடம் சொல்ல அதை கேட்டு அதற்கான விளக்கத்தை அளித்தான். ஒருவன் திரும்ப அரண்மனைக்கு செல்லுவான், மற்றொருவன் மரணமடைவான் என்று. 3 நாட்களில் யோசேப்பு சொன்னது போலவே நடந்தது. ஆனால் அதை வேலையாள் மறந்து போனார். 2 ஆண்டுகள் கழித்து பார்வோன் ஒரு கனவு கண்டான். 7 கொழுத்த பசுக்கள் மேய்ந்து கொண்டிருந்தது. அவற்றை பின்னர் வந்த 7 மெலிந்த பசுக்கள் அந்த 7 கொழுத்த பசுக்களை விழுங்கின. வயலில் 7 வளமான கதிர்கள் இருந்தன. அவற்றை பின்னர் வந்த 7 வற்றிய கதிர்கள் வளமான கதிர்களை அழித்தன. இதுதான் அந்த கனவு. அந்த கனவை யாராலும் விளக்கம் அளிக்க முடியல. அப்பொழுது அந்த வேலையாளுக்கு யோசேப்பு பற்றிய நினைவு வந்தது. உடனே பார்வோனிடம் சிறையில் இருக்கும் யோசேப்பு நான் கண்ட கனவை விளக்கினான், அவ்வாறே நடந்தது என்றான். அதை கேட்ட பார்வோன் யோசேப்பு அழைத்து வர கட்டளையிட்டான். தான் கண்ட கனவை யோசேப்பிடம் சொன்னான். அதை கேட்ட யோசேப்பு வளமான 7 ஆண்டுகள் வரும், பின்னர் 7 பஞ்சாண்டு வரும், அதற்கான முன்னேற்பாட்டை இப்பொழுதிலிருந்தே செய்ய வேண்டும் என்றான். அதை கேட்ட பார்வோன் அதிர்ந்து, இந்த மனிதன் ஞானமுடையவன், இவன் இல்லாமல் எகிப்து வாழ முடியாது என்று சொல்லி யோசேப்பை எகிப்தின் மன்னருக்கு அடுத்து ஆளுநராக உயர்த்தி அனைத்தும் பொறுப்புகளையும் அவனது கட்டுப்பாட்டில் கொடுத்து அதிகாரம் மிக்க ஆளாக உயர்த்தினான். 7 ஆண்டுகளுக்கு பிறகு பஞ்சம் வந்தது. எல்லா நாடுகளிலும் பஞ்சம் தலைவிரித்தாடியது. அப்பொழுது யாக்கோபு தன் பிள்ளைகளை அழைத்து, நீங்கள் போய் எகிப்து தேசத்தில் உணவு கிடைக்கிறது, சென்று வாங்கி வாருங்கள் என்று சொன்னார். யோசேப்பின் சகோதரர்கள் எகிப்துக்கு உணவிற்காக வந்தார்கள். அவர்கள் வந்தபோது யோசேப்பு அவர்களை பார்த்து அவர்கள் தன் சகோதரர்கள் உணர்ந்தான். ஆனால் அவர்கள் அவனை அடையாளம் கண்டுபிடிக்கவில்லை. யோசேப்பு அவர்களை பார்த்து, நீங்கள் எங்கே இருந்து வருகிறீர்கள் என்றான். அவர்கள், நாங்கள் கானான் தேசத்தில் வசிக்கும் யாக்கோபின் பிள்ளைகள் என்றனர். அவன் அவங்களை சோதித்து பார்க்க, இல்லை, நீங்கள் உளவு பார்ப்பவர்கள், எங்கள் தேசத்தை உளவு பார்க்க வந்துள்ளீர்கள் என்று குற்றம் சாட்டினான். அவங்க மிகவும் பயந்து இல்லை இல்லை என்று அவன் காலில் விழுந்து வணங்கினாங்கள். கனவுகளின் உண்மை நேரம் வந்தது. இறுதியாக யோசேப்பு அழுது கொண்டு சொன்னான், பயப்படாதீர்கள், நான் தான் நீங்கள் விலைக்கு விற்ற உங்கள் சகோதரன் யோசேப்பு என்றான். அவங்க பயந்து நடுங்கினாங்க. ஆனால் அவர்களுக்கு யோசேப்பு ஆறுதல் கூறினான். நீங்கள் என்னை விலைக்கு வித்தீங்கள், ஆனால் தேவன் எனக்கு ஒரு உயர்ந்த பதவி கொடுத்தார் என்று கூறினார். பின்பு யாக்கோபும் அவர் பிள்ளைகள் அனைவரும் எகிப்தில் குடியேறினர். முடிவுரை. யோசேப்பின் வாழ்க்கை நமக்கு ஒரு பாடம் சொல்கிறது. நம்பிக்கை வைத்த கனவுகள் கரையாது. தீமை வந்தாலும் தேவன் அதை நன்மைக்கு மாற்றுவார். தத்தளிக்காதே, வெற்றி உன்னதே.
இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இதுபோல் மேலும் பைபிள் கதைகளை தெரிந்து கொள்ள எங்கள் யூடியூப் சேனல் இயேசுவே ஆண்டவரை Subscribe செய்யுங்க. Thank you.